Suresh வீட்டில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. சுரேஷ் அவரோட மனைவி ஊர்வசி இந்த பக்கம் வந்தா அவகிட்ட கொஞ்சம் பேசலான்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம்தான் ஊர்வசி கிச்சன்ல இருந்து வெளியே வந்தாங்க.
ஊர்வசி, கொஞ்சம் இங்க வரியா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ரொம்ப நேரமா நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாம தலையை பிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
என்ன ஆச்சுங்க? என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஏதாவது பிரச்சனையா என்ன? நான் வேணா அத்தையை கூப்பிட்டுமா? அத்தை கிட்ட சொன்னீங்கன்னா உங்க பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு சொல்வாங்கல்ல, நான் கூப்பிட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீயே பதில் சொல்லு. அம்மா கிட்ட சொன்னா அம்மா உடனே ஃபோன் பண்ணி என் தங்கச்சி கிட்ட சொல்வாங்க. அதுக்கப்புறம் அவ வந்து அவ கணவர் கிட்ட போய் சொல்வா. விஷயம் பெருசாதான் ஆகும். அதனால அம்மா கிட்ட எல்லாம் இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், நீயே சொல்லு.
சரிங்க, அப்பனா நான் உங்க அம்மாவை கூப்பிடல. என்ன விஷயம்னு நீங்களே சொல்லிடுங்க.
அது என்னன்னா, இவ்வளவு நாள் நான் வியாபாரம் பண்ணல, அதுல கொஞ்சம் லாபம் வந்தது, அதை சேர்த்து வச்சிருக்கேன். அதை வச்சு நம்ம ஒரு சின்ன வீடு ஒண்ணு வாங்கலான்னு இருக்கேன் நம்மளோட பாப்பாவோட பேர்ல. நீ என்ன நினைக்கிற அதை பத்தி? இல்ல வேற ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறியா? உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்கதான்.
என்னங்க, என்ன கேட்டிங்கன்னா குழந்தை பேர்ல ஏதோ வாங்க வேண்டாம் தான் சொல்வேன். ஏன்னா சின்ன குழந்தைல அவ. நம்ம ஏதாவது நிலம் வாங்குறதுக்கு பதிலாக நகை வாங்கலாம்னு தோணுதுங்க. நகையும் அவ்வளவா இல்லை. நகை வாங்கினா நமக்கு அவசரப்படும் போது அதை வித்துட்டு காசாக கூட ஆக்கிக்கலாங்க. இதுவே நிலம்னா ரொம்ப நேரம் எடுக்கும் வித்துட்டு பணமாக்குறதுக்கு. இதுதாங்க என்னோட ஆலோசனை. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி, அப்படின்னா நான் தங்க நகை வாங்கி உன் நாளைக்கே வாங்கிடுறேன். அதை வாங்கி நான் லாக்கர்ல வச்சிடுறேன்.
அப்படி சொல்லிட்டு சுரேஷ் உடனே அடுத்த நாளே கடைக்கு போய் தங்க நகையெல்லாம் வாங்கி அதை கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல வச்சுட்டாரு. நாளுக்கு நாள் சுரேஷோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு எதிர்க்கே இருக்க இன்னோட ஒரு வியாபாரி பாலு அதை பார்த்து கொஞ்சம் பொறாமப்பட்டாரு. அடடா, நாளுக்கு நாள் இவன் வளர்ந்துட்டே போறானேன்னுட்டு நினைச்சாரு. எப்படியாவது சுரேஷோட வியாபாரத்தை கெடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாளைக்கு தூரத்துல இருந்து அவன் வியாபாரம் பண்றதை பார்த்துட்டு இருந்தாரு.
இவன் கிட்ட என்ன இருக்கு, இவன் கடையில என்ன இருக்குன்னு எல்லா கஸ்டமரும் இவன் கடைக்கு போறாங்கன்னே தெரியல. நானும் அவன் பண்ற அதே வியாபாரத்தை தான் பண்றேன். என்கிட்ட வராம எல்லாரும் அவன்கிட்ட போறாங்க. இவன் ஏதோ பண்றான்னு நினைக்கிறேன். முதல்ல இவன் எப்படி பண்றான்ற என்ன பண்றான்றதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நம்ம முன்னேற முடியும். நமக்கே போட்டியா இவன் வளர்ந்துட்டு வர்றது எனக்கு பிடிக்கல. நம்ம தானே நம்ம இடத்துல இருக்கணும். ம்
அப்படின்னு நினைச்ச வெங்கட் ஒரு நாளைக்கு சுரேஷ் வியாபாரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதும் ராத்திரி யாருக்கும் தெரியாம எல்லா சாமானியும் சுரேஷோட கடையிலேருந்து மூட்டை கட்டி அதுக்கப்புறம் மொத்த கடைக்குமே தீ வச்சுட்டாரு. அடுத்த நாள் நடந்த எதுவுமே தெரியாம கடையை ஓபன் பண்ணலான்னு வந்தாரு சுரேஷ். ஆனா மொத்த கடையுமே அங்க இல்ல, எரிஞ்சு போயிருந்தது. அதை பார்த்து,
ஐயோ என்ன கடவுளே, மொத்த கடையுமே இப்படி போயிடுச்சே. நேத்தி வரைக்கும் நல்லா தானே இருந்தது, அதுக்குள்ள எப்படி ஆச்சு? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நான் முன்னேறிட்டு வரேன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே வா, திரும்பியும் கடையை ஆரம்பிக்கணும்னா பணம் வேணும். இருக்கிற நகை எல்லாத்தையும் லாக்கர்ல வேற வச்சுட்டேனே. இப்ப நான் என்ன பண்ண போறேன் கடவுளே? எனக்கு ஏன் இவ்ளோ சோதனை? கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் இப்படி ஆயிடுச்சே
அப்படின்னு சுரேஷ் அழறத பார்த்துட்டு தூரத்துல இருந்து பாலு பார்த்து இப்படி நினைச்சாரு.
ஆ, வியாபாரமா பண்ற வியாபாரம், என் வியாபாரம் உன் வியாபாரத்தால நடக்காம இருந்ததுல இப்பதான் சந்தோஷமா இருக்கு. இனி பாக்குறேன் நீ எப்படி என் கடைய தாண்டி வியாபாரம் பண்றேன்னு.
சுரேஷ் ரொம்ப கவலையோட வீட்டுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் ஊர்வசி கிட்ட சொன்னாரு. அப்போ ஊர்வசி, சரி விடுங்கங்க, நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சு. கடவுள் இதுதான் எழுதியிருக்காருன்னா நம்மளால ஏதோ தடுக்க முடியாதுங்க. மறுபடியும் எப்படி முன்னேறலான்றதை யோசிங்க. திரும்ப திரும்ப விழுந்தாலும் எந்திரிக்க அளவுக்கு நமக்கு மன தெம்பு இருக்கணும். மனசுல தெம்பு இருந்தா போதுங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம்.
ஊர்வசி, பிரச்சனை அது இல்ல. இப்ப என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல தெரியுமா கையில. காசு இல்லாம குடும்பம் எப்படி நடத்துறது? வீட்டுக்கு சாமான் எல்லாம் தேவைப்படும்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம கடைய வச்சுதான் நம்ம முன்னேறிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ
என்னங்க, இப்ப வீட்டுல இருக்கிறத வச்சு நான் எப்படியோ சமாளிச்சிடுறேங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுறத பத்தி அப்புறமா யோசிக்கலாம். இப்பவே இப்படி ஆயிடுமே அப்படி ஆயிடுமே என்ன பண்ண போறோம்னு யோசிச்சா நம்ம அழுதுகிட்டே இருக்க வேண்டியதா அப்படின்னு ஊர்வசி சொன்னதும் சுரேஷும் ரூம்குள்ள போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு போனாரு. ஊர்வசி மட்டும் ஹால்ல உட்காந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா வந்தாங்க. ஊர்வசி, ஊர்வசி, கேள்விப்பட்ட மார்க்கெட்ல உங்க கடை எரிஞ்சு போயிடுச்சாமே. ஆமா, யாருக்கும் எதுவும் ஆகல, எல்லாரும் பத்திரமா தானே இருக்கீங்க, அதான் கேட்கலான்னு வந்தேன். சுஜாதா அண்ணி, நல்ல சமயத்துல வந்தீங்க போங்க. யாருக்கும் எதுவும் ஆகல, எல்லாரும் பத்திரமா தான் அங்க இருக்கோம். ஆனா கடை இப்படி ஆயிடுச்சு, ராத்திரியோட ராத்திரியா அப்படி ஆயிருக்கு. என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு புரியல. பாவம், அவர் தான் கவலைப்பட்டுட்டு இருக்காரு. விடுங்க விடுங்க, நினைச்சு கவலைப்படாதீங்க. நிறைய வழி இருக்கு நம்மளாம் பொழைக்கிறதுக்கு. இதுதான் நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு நம்ம உட்காந்துட்டோம்னா எதுவும் பண்ண முடியாது. அண்ணனுக்கு இருக்க திறமைக்கு வேற ஏதாவது பார்க்க சொல்லுங்க, வேற இடத்துல போய் கடை போட சொல்லுங்க, முன்னேற வழியை பாருங்க. அப்புறம் என் வீட்டுக்கு ஃபுட்டு டெலிவரி பண்றதுக்கு ஒரு பொண்ணு வந்தா. நான் கூட ஏதோ சொந்தக்காரங்கன்னு நினைச்சா அவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தா. இந்த மாதிரி வேலையான்னு நினைச்சேன். இப்ப இருக்க பொண்ணுங்கெல்லாம் எந்த வேலை கொடுத்தாலும் ஸ்மார்ட்டா பண்றாங்க தெரியுமா? நீங்களும் ஏதாவது பொழைக்கிற வழியை பாருங்க. நம்ம இதுதான் பண்ணோம் அதுதான் பண்ணோம்னு முடிவெடுத்தோம்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. எந்த வேலையா இருந்தாலும் பொழைக்க கற்றுக்கணும். அந்த பொண்ணு ஃபுட் டெலிவரி பண்றதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அது ஏதோ டெலிவரி என்னென்னவோ சொன்னாங்க. ஃபுட்டை தயாரிச்சு அவங்க ஆர்டர் பண்ணிடுவாங்களாம், இந்த பொண்ணு கொண்டு போய் டெலிவரி பண்ணுமா. அது என்னன்னு விசாரிச்சு பண்ண பாருங்க அப்படின்னு சுஜாதா சொன்ன எல்லாத்தையும் ஊர்வசி கவனமா கவனிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு சுஜாதா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க.
சுஜாதா பேசினதுக்கு அப்புறம் நம்ம கூட ஏதாவது வேலைக்கு போகணும், ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா ஊர்வசி. உடனே சுரேஷ் கிட்ட போய் பேசினா. என்னங்க என்னங்க, நான் food delivery பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேங்க. சுஜாதாக்கா இப்போதான் அதை பற்றி சொல்லிட்டு போனாங்க. ஒரு பொண்ணு food delivery பண்ணுதான், வீட்டில் சமைக்கிற உணவை கொண்டு போய் இந்த பொண்ணு டெலிவரி பண்ணிட்டு வருதான். அதே மாதிரி நானும் பண்ணலான்னு இருக்கேன். அத்தை தான் சூப்பராக சமைப்பாங்கல்ல. நம்ம ஊரில் நிறைய ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களாம் வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கம்மியான விலைக்கு கொடுத்தோன்னா நல்ல லாபமும் பார்க்கலாம், நம்மளும் பொழைச்சா மாதிரி இருக்கும். நம்ம கடையை மறுபடியும் ஓப்பன் பண்ண வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். எப்படி இருந்தாலும் உங்களுக்கும் உதவியாக இருக்கும் இல்லைங்க? எனக்கும் உங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். அத்தைக்கிட்டையும் இதை பற்றி பேசணுங்க. எனக்கு என்னவோ இது நல்லா வரும்னு நல்லா நம்பிக்கை இருக்குங்க.
ஐடியா எல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு ஊர்வசி. ஆனா இப்போ வீட்ல இருக்க உன்னை போய் வேலைக்கு போய் அனுப்புறது கஷ்டமா இருக்கு. உனக்கு சிரமம் கொடுக்கற மாதிரி தோணுது.
ஏங்க அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? வேலைக்கு போறதுல எனக்கு சந்தோஷம். நானும் சொந்த காலில் நிற்கிறேன்ற சந்தோஷம்தான். இவ்வளோ வருஷமா நீங்க இந்த குடும்பத்தை காப்பாத்தல, எனக்கும் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. இப்ப நம்ம சேர்த்து வச்சிருக்க நகையை வித்தோனா அப்புறம் நம்ம கையை தாங்க அதை கடிக்கிற மாதிரி இருக்கும். இது நான் வேலைக்கு போறேங்க.
சரிம்மா, அப்ப உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. நீ பண்ணா கரெக்டா தான் இருக்கும்னு நம்புறேன்.
சரி, உடனே போய் இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்றேங்க அப்படின்னு ஊர்வசி கொஞ்ச நேரம் அவ ஐடியா எல்லாத்தையும் சுரேஷ் கிட்ட சொல்லிட்டு அப்புறம் அவங்க மாமியார் கிட்ட போய் வெளி விஷயத்த சொல்லலான்னு போனா. ஆமாடி ஊர்வசி, என் பையன் சுரேஷ் மனநிலைமையில நல்லா இருக்கானா? இப்பதான் கடையெல்லாம் எரிஞ்சிருச்சுன்ற விஷயத்த கேள்விப்பட்டேன். பாவம் அவன் என்ன பண்ணுவா சொல்லு. அவர் நல்லா தான் தான் இருக்காரு, ஆனா கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்காரு. அதான் எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுச்சு, அதை இப்பதான் அவர்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன் த. ஐடியாவா? என்ன ஐடியா அது? அத்தை, அதாவது food delivery பிஸ்னஸ். நீங்க சூப்பரா சமைப்பீங்களா? நீங்க அழகா சமைச்சு தருவீங்களா? அதை பேக் பண்ணி நான் கொண்டு போய் எல்லா இடத்துலயும் டெலிவரி பண்ணிட்டு வருவேனா? எனக்கு என்னவோ இந்த பிஸ்னஸ் சூப்பரா நடக்கும்னு தோணுது. ஏன்னா உங்களோட சாப்பாடு எல்லாருக்கும் பிடிக்கும் அத்தை. நல்ல வியாபாரம். ஆமா, நம்ம பிசினஸ் பண்ற விஷயம் அடுத்தவங்களுக்கு எப்படி தெரிய வரும்? அத்தை, ஒரு சின்ன பேப்பர்ல நம்ம பேரையும் ஃபோன் நம்பரையும் எழுதி எல்லா இடத்துலயும் கொண்டு போய் நம்மளே கொடுத்துட்டு வரலாம். அப்ப நிறைய ஆர்டர்ஸ் வரும்ல அத்தை. சரிம்மா ஊர்வசி, நீ நம்புறல நல்லா நடக்கும்னுட்டு அப்ப எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. இப்போதைக்கு வீட்ல இருக்க சாமானை வச்சு ருசி ருசியா கம்மியான விலைக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிடுறேன். அப்பதானே எல்லாரும் சாப்பிட்டு ருசி பார்த்து நிறைய ஆர்டர் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி அந்த மாமியாரும் மருமகளும் அடுத்த நாளே food delivery பிஸ்னஸை ஆரம்பிச்சாங்க. முதல் நாளே ஊர்வசிக்கு நிறைய கால் வந்தது. மாமியார் சமைச்சு கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் பேக் பண்ணி வந்த கால் எல்லாத்துக்கும் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சா ஊர்வசி. அந்த நாள்ல டெலிவரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா ஊர்வசி. அத்தை பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே இன்னைக்கு வியாபாரம் பண்ணி நிறைய காசு வந்துருச்சு. இது முதல்ல உங்க பையன் கிட்ட தான் கொடுக்கணும் அத்தை.
நல்ல ஐடியா கொடுத்தம்மா மருமக பொண்ணே, இப்பயாவது இவன் மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும் அப்படின்னுட்டு கொஞ்ச நாட்கள் போச்சு. தினமும் நிறைய ஆர்டர் வந்து ஸ்பீடா போச்சு அவங்க பிஸ்னஸ். பார்வதி சமைச்சாங்க, அதை கொண்டு போய் ஊர்வசி டெலிவர் பண்ணிட்டு வந்தா. நல்ல லாபம் வந்தது. இது பார்வதியோட பொண்ணு சாவித்திரிக்கும் அவ கணவருக்கும் தெரிய வந்தது. உடனே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா, என்னண்ண இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலையேனே. நீ சொல்லியிருந்தா நாங்க ஏதாவது எங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சிருப்போல.
ஆமா மச்சான், நாங்க கொடுக்கற பணத்தை வாங்கிக்கோங்க. மறுபடியும் உங்களோட வியாபாரத்தை ஆரம்பிங்க. இதுல எந்த தப்பும் இல்ல.
பாத்தீங்களாங்க, நான் சொன்னேனே உங்க தங்கச்சி கிட்ட உதவி கேட்கலான்னு. ஆனா நீங்க தான் அதெல்லாம் எந்த உதவியும் வேண்டான்னுட்டு சொன்னீங்க. இப்ப அவங்களே நம்மள நல்லா புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உதவி செய்யணும்னு முன் வந்திருக்காங்க பாருங்க. எப்பயும் இதெல்லாம் நம்ம குடும்பம்னுட்டு நம்ம நம்பணுங்க. நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாரும் நமக்கு ஒண்ணுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இல்லைன்னா அப்புறம் என்னங்க குடும்பம் இது? எல்லாரும் அவங்களுக்கு கஷ்டப்படும் போது நம்மளும் உதவி செய்ய போறோம். அதையும் பாருங்க.
ஆமா ஊர்வசி, நீ அப்பவே சொன்ன, நான் தான் கேட்கல. மச்சான், என்ன நடந்ததுன்னா நிறைய லாபம் வந்தது நான் பண்ண வியாபாரத்துல. அதுல லாபம் வந்ததுல நான் நகை வாங்கி லாக்கர்ல வச்சிருக்கேன். பொண்ணு வளர்ந்தா அவளுக்கு கல்யாணம் பண்ணும்ல, அதுக்காக சேர்த்து வச்சிருக்கோம். அதனால அதை எடுக்க வேண்டான்னுட்டு விட்டுட்டோம். நானும்
அப்படி சுரேஷ் அங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது பாலு அங்க வந்தாரு.
சுரேஷ், என்ன மன்னிச்சிரு, நான் தான் உன் வியாபாரத்தை பொறாமையால கெடுத்தேன். ஆனா ஒரு நல்ல விஷயம் பண்ண, உன் சாமான் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அதை தனியா ஒரு இடத்துல வச்சுட்டு கடையை மட்டும்தான் எரிச்சேன். நீ அந்த இடத்துக்கு போய் உன் சாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கோ. நான் உனக்கு பண்ண துரோகத்துக்கு என் வீட்டுல என்னென்னவோ நடந்து போயிடுச்சு. என் தப்பு என்னன்றதை நான் முழுமையா உணர்ந்துட்டேன். என்னை மன்னிச்சிடு சுரேஷ், மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு.
அப்படின்னு பாலு சொன்னதும் அவங்களும் பாலுவை மன்னிச்சாங்க. இவன் திருந்திட்டான், இனிமேல் தப்பு பண்ண மாட்டான்னு நம்பினாங்க. அதுக்கப்புறம் பழையபடி நம்ம சுரேஷ் அவர் கடைய ஆரம்பிச்சு நல்லா வியாபாரம் பண்ணாரு. அவரோட மச்சான் கிட்ட வாங்கின காசு கூட திரும்பி கொடுத்துட்டாரு. இப்படி சந்தோஷமா பழையபடி வாழ ஆரம்பிச்சாரு. சகுந்தலா அம்மா மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மாடி, கொஞ்சம் அந்த ஏசி ஆன் பண்றியாமா? அப்பப்பப்பப்பா, வெயில் எவ்வளோ இருக்குது வெளியே, தலை காட்ட முடியல, அவ்வளோ அனல் அடிக்குது. ஆமா அத்தை, இவரு கூட சொல்லிட்டு இருந்தாரு வெயில் அதிகமா இருக்கு, நான் ஆபீஸ்ல இருக்கேன்னுட்டு. சாப்பிட கூட வரதில்ல தெரியுமா, வெயில்ல அவரால் வர முடியலையா என்கிட்ட சொன்னாரு அத்தை. புரியுது, வெளியே போயிட்டு வந்தா எவ்வளோ அனல் இருக்குன்னு. ஐயோ அம்மாடி, நீ ஒண்ணு பண்ணு, காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கிடு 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 கிடுன்னு சமைச்சிரு, எல்லா வேலையும் முடிச்சிரு. சமைச்சதை லஞ்சா பேக் பண்ணி கொடுத்துருமா. ஒரு மணி நேரம் வெயில மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரதுக்கே எப்படின்னா தினமும் லஞ்சுக்கு இங்க வரவனுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு எதுக்கு வீண் அலைச்சல சொல்லு.
அப்படி ரஜினியும் சகுந்தலாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது சகுந்தலாவோட அக்கா ராஜம்மா ஃபோன் பண்ணாங்க. அக்கா நல்லா இருக்கியா? ஆ, எவ்வளோ நாள் கழிச்சு கால் பண்ற. ஆமா, மாமா எப்படி இருக்காரு? குழந்தைங்களா நல்லா இருக்காங்களா? ஆ சகுந்தலா, நாங்க எல்லாம் நல்லா தான் இருக்கோம். உனக்கு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக கால் பண்ணேன். நல்ல விஷயமா? அது என்னக்கா, சீக்கிரம் சொல்லு. என்னது அது? அஞ்சலியோட பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு கூட நம்ம ஊர் தானா. அடடா, நம்ம அஞ்சலி பையனுக்கு கல்யாணமா? ஆ, பொண்ணு எங்கயா, எப்படின்னு நல்லா விசாரிச்சுக்கிட்டீங்களா? ஆ, நம்ம சித்தப்பா இருக்காருல்ல, அவர் சொன்ன இடம்தான் இது. நல்ல பொண்ணா. இன்னும் கல்யாணம் பத்தே நாள்ல நடக்க போகுது. நீயும் மருமகளும் சீக்கிரமாவே வந்துருங்க. சரிங்கக்கா, நானும் என் மருமகளும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துடுறோம். கொஞ்சம் இங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரோம். சரி சகுந்தலா, இங்க இங்க வந்ததுக்கு அப்புறமா மத்த விஷயம் எல்லாத்தையும் பேசிக்கலாம். நான் போனை வச்சிடுறேன். அப்படி சொல்லிட்டு ராஜம்மா போனை வச்சுட்டாங்க. யாருக்கு போன்ல? ஆமா, யாருக்கு கல்யாணம்? எங்க அக்கா போன் பண்ணா, அவங்க பேரனுக்கு கல்யாணமா, இன்னும் பத்தே நாள்ல கல்யாணமா. அதான் நம்ம நாளைக்கே வர சொன்னாங்க. நான் ரெண்டு மூணு நாள்ல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க ரெண்டு பேரும் வந்துடுறோன்னு சொல்லியிருக்கேன். அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு நம்ம ஊரு தானா. எங்க சித்தப்பா தான் முடிச்சு கொடுத்துருக்காரு இந்த இடத்த. நம்ம சீக்கிரமா போயிடணும். உன் கல்யாணத்துக்கு அவங்க உதவி செஞ்சாங்கல்ல. ஆமாத்த, நம்ம கண்டிப்பா போகணும், அதெல்லாம் தெரியுது. ஆனா இந்த வெயில்ல போய் கல்யாணம் வச்சிருக்காங்களே, எப்படிதான் போறதோ? அதுவும் அது வேற கிராமம், நம்மளால அங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாதுதா. ஆமா ரஜினி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்ம இங்க ஏசி ஃப்ரிட்ஜுன்னு எல்லாத்துலயும் நல்லா வசதியா இருந்துட்டோம். அந்த கிராமத்துக்கு போய் நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியுமானே தெரியல. ம், பாத்துக்கலாம் வா. அத்தை, நம்ம இப்படி வேணா பண்ணலாம். நீங்க வேணா ரெண்டு நாள்லயே கிளம்பி போயிடுங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வரேன் உங்க பையனோட. ஏன்னா ஆஃபீஸ்ல லீவ் போட முடியாதுல்ல, ஆஃபீஸ் வேலைலாம் இருக்குத. நல்லா இருக்கு ரஜினி நீ சொல்றது. அவங்க ஃபோன் பண்ணி மெனக்கட்டு நீயும் நானும் சேர்ந்து முன்னாடியே வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப போறது தானே நல்லது, அதுதானே மரியாதை. நீ தான் இந்த வீட்டோட பெரிய மருமக வேற குடும்பத்துல. அப்ப நீ வந்தே ஆகணும். ஆ, என்ன அனுப்பிட்டு இங்க ஜாலியா ஏசியில இருக்கலாம் நினைக்கிறியா? அதெல்லாம் நடக்காது. ஆ அத்தை, நீங்க என்ன படத்துல வர வெள்ளி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இப்படியா பேசுவீங்க? ஐயோ, இங்க பாருமா, என் புள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்ததும் வராதமா நான் இந்த மாதிரிலாம் உன்ன சொல்லிட்டேன்னு சொல்லிடாத. அப்புறம் என் பையன் வந்து என்னதான் திட்டுவான். அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்க. அத்தை, உங்களுக்கு சமாளிக்க தெரியாததா என்ன? நீங்க தான் குடும்பத்தோட ஹெட். இதுல நான் வேற உங்களை கண்ட்ரோல் பண்றேனா?
இங்க பாரு ரஜினி, எனக்கு இந்த காரணம் அந்த காரணம்னு எதுவும் வேண்டாம். எங்க அக்கா வந்து உன் கல்யாணத்துக்கு நல்லா உதவி செஞ்சா, வேலை செஞ்சா. அதனால எந்த காரணமும் சொல்லாம என் கூட ஊருக்கு கிளம்புற வழிய பாரு. ரெண்டு பேரும் போறோம், அவ்வளவுதான். அப்படி ரெண்டு மூணு நாட்கள் போனதுக்கு அப்புறமா ரஜினி அவங்க அத்தை தொல்லை தாங்க முடியாம ஆபீஸ்க்கு ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு அவங்க அத்தையோட கிளம்பி ஊருக்கு போனா. ரஜினியும் சகுந்தலாமாவும் அவங்க அக்கா வீட்டுக்கு போனாங்க. அவங்கள பார்த்தோன்னே, அடடே வாங்க வாங்க, ஆ பயணம் எல்லாம் எப்படி இருந்தது? வாங்க உள்ள வந்து உட்காருங்க. ஆமா, உன் பையன் வரலையாமா? அக்கா, பயணம் எல்லாம் நல்லா தான் இருந்தது. என் பையனுக்கு ஆஃபீஸ்ல ஏதோ சொல்லுவாங்களே, ஆ மீட்டிங்கு மீட்டிங் இருக்காமா, மீட்டிங் இருக்கு வேலை இருக்குன்னு சொன்னான். அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வந்து சேர்ந்துடுறேன்னு என் பையன் சொல்ல சொன்னான். அவங்க கிட்ட வந்துருவாங்கக்கா, பொறுமையா இருங்க. ஓ அப்படியா? ஆமா, இந்த காலத்து பசங்களுக்கு பாவம் மீட்டிங் வைக்கிறாங்க, அப்புறம் வேலையும் நிறைய இருக்கு. பசங்க முடிச்சிட்டு வரணும்ல, நம்ம தான் புரிஞ்சுக்கணும். சரி சகுந்தலா, கல்யாண வேலை நிறைய இருக்கு, அத நம்ம மூணு பேரும் சேர்ந்துதான் செய்யணும். அந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அக்கா, நானும் ரஜினியும் இன்னும் ரெண்டு நாள் முன்னாடியே வந்திருப்போம். ஆனா ரஜினிக்கு கூட பாவம் ஆஃபீஸ்ல வேலை இருந்தது, லீவே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவ தான் எப்படி எப்படியோ பேசி லீவ் வாங்கிட்டு அப்புறம் சாமானெல்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம். ஆனாலும் கொஞ்சம் நாள் இருக்குல்ல, எங்க சட்டு போட்டுன்னு உங்களுக்கு கூட மாட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே எல்லா வேலையும் பாக்குறோம். கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திடலாம். சரி சகுந்தலா, புரியுது எல்லாமே, எல்லா வேலையும் சேர்ந்தே செய்யலாம். சரி சரி, பயணம் பண்ணி வேற வந்திருப்பீங்க, டயர்டா இருப்பீங்க. முதல்ல சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். எவ்வளோ வேலை இருக்கு, நலங்கு இருக்கு, அப்புறம் வீடு அலங்கரிக்கணும், எல்லாம் இருக்கு. வெயில்ல இருந்து வேற வந்திருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா சாயந்தரம் எல்லா வேலையும் பாத்துக்கலாம். ஆ ஆ சரிக்கா. அப்படி ரஜினியும் சகுந்தலாவும் மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் போயிட்டு ஓய்வெடுக்கலான்னு ரூமுக்குள்ள போனாங்க. கரண்ட் கொஞ்ச நேரம் தான் வந்தது, அதுக்கப்புறம் கரண்ட் போயிடுச்சு. வெயில் தாங்க தாங்க முடியாம வெளியே வந்தாங்க ரெண்டு பேரும். என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் ஓய்வு எடுக்காம வெளியே வந்துட்டீங்க? ரெஸ்ட் எடுக்கலாம் தான்க்கா உள்ள போனோம். அப்பப்பப்பப்பா, கரண்ட் வேற போயிடுச்சு. இந்த வெப்பத்தை வேற தாங்க முடியல, எப்படிதான் சமாளிக்கிறதுனே தெரியாம வந்துட்டோம். ஓ, இதெல்லாம் உங்களுக்கு புதுசுல? இது கிராமமா, கரண்ட் அப்பப்ப போக தான் செய்யும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போகும். இப்பதானே புடுங்கிருக்கானுங்க, இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள கரண்ட் வந்துடும். சரி, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
இங்க ஃபேன் இல்ல, ஏசி இல்ல, வாஷிங் மிஷின் இல்ல, கரண்ட் இல்லைன்னு சொன்னா எங்க எல்லாரும் திட்டிடுவாங்களோன்னுட்டு ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. அப்பதான் கல்யாண பையன் அஞ்சி பாபு அங்க வந்தான்.
அடடே, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? வந்து எவ்வளவு நாள் ஆகுது எங்க ஊருக்கு? அச்சச்சோ, கரண்ட் போயிடுச்சா? கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்துரும், கவலைப்படாதீங்க. நீங்க அது வரைக்கும் இங்க உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் ரெண்டு நாள் லேட்டா வந்துட்டீங்க? அம்மா முன்னாடியே வரதா சொன்னாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், அஞ்சி உன் ஃப்ரெண்ட் என்ன வெளியே வர சொன்னா. வீட்ல இருந்தாலும் இருப்பேனே தவிர வெளியே வர மாட்டேன், வெயில் அப்படி இருக்கு. ஆமா பாஞ்சி, வெளியே வேற உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்டாங்க, நாங்க இங்கேயே இருக்கோம், வெயில் அதிகம் இருக்குல்ல. அத்த அத்த எனக்கு ஐஸ் வாட்டர் வேணும், பயங்கர தாகமா இருக்குத்த. உங்களுக்கு தெரியும்ல நான் ஐஸ் வாட்டரை தவிர வேற எதுவுமே குடிக்க மாட்டேன்னுட்டு. ப்ளீஸ் தா, ஐஸ் வாட்டர் வேணும். என்னம்மா என்ன சகுந்தலா, ரஜினி ஏதோ சொல்லிட்டு இருக்கா, ஏதோ புலம்புற மாதிரி தெரியுதே, என்ன விஷயமா? அது அது எதுவும் இல்லக்கா, ரஜினிக்கு இந்த மாதிரி கிராமத்துல தங்குறதெல்லாம் புதுசு இல்ல, அதான் அவ வேற ஐஸ் வாட்டர் குடிச்சுதான் பழகிட்டா. அதான் என்கிட்ட கேட்டா, நம்ம ஊர்ல இங்க ஃப்ரிட்ஜ் கிடையாதே, அத சொல்லிட்டு இருந்தேன் அவகிட்ட. அட இதான் விஷயமா சகுந்தலா, ஓ மருமக ஐஸ் வாட்டர் தானே கேட்டா, தங்கம் ஒன்னும் கேட்கலையே, அப்படி ஒரு வியப்பா பாக்குற. இருமா, பானையில இருந்து தண்ணி தர, ஐஸ் வாட்டர் மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். ராஜம்மா அப்படி சொல்லிட்டு பானையில இருந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து ரஜினிக்கு கொடுத்தாங்க. ரஜினி அந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறமா, ஆஹா எவ்வளவு சில்லுன்னு இருக்கு. ஆ அத்தை உண்மையாதான் சொல்லிருக்கீங்க, பானையில இருக்க தண்ணி சில்லுன்னு இருக்குன்னு, ஐஸ் வாட்டர் குடிக்கிற மாதிரி இருக்கு. அக்கா, நானும் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், கவிதா எங்க காணோம்? இந்த வீட்டு மகாலட்சுமியே அவதான், அவதான் எங்களை வந்து வரவேற்றிருக்கணும். கவிதா எங்க போயிட்டா? நானும் ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்கேன், எங்க அவ? நானும் கவிதா ரொம்ப நாள் முன்னாடியே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன், எங்க அவங்க மாமனார் மாமியார் வீட்டுல விடணும்ல, அவளுக்கு அங்க எல்லாரையும் கவனிக்கிறதுலயே நேரம் கரெக்டா இருக்கு. நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் தான் எல்லாம், அடுத்த வீட்டுக்கு போயிட்டா அங்கதான் எல்லாத்தையும் பண்ணுவாளுங்க, நம்மளாம் அப்புறம்தான் அவளுங்களுக்கு. என்ன பண்றது, பெண்ணை பெத்த எல்லாருக்கும் இதனமா நிலைமை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். வருவா வருவா, கல்யாணத்துக்கு வராமையா போயிடுவா. அப்படி மூணு பேரும் அப்படியே சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா ஊர்ல இருக்க சில பேருக்கு கல்யாண அழைப்பிதழ் கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் நடந்து போய் கூப்பிட்டாங்க. நலங்குக்கும் நிறைய பேரை இன்வைட் பண்ணாங்க. அப்படி நடந்து நடந்து ரஜினி ரொம்ப சோர்ந்து போயிட்டா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரஜினி, அப்பா பாப்பா என்ன வைப்போம் என்ன வைப்போம், அத்தை, சாயந்தரம் ஆச்சு, தூங்குற நேரமே வந்துருச்சுத்தா. இன்னும் கரண்டே வரல தெரியுமா? நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, என்னாலலாம் ஏசி இல்லாம இருக்கவே முடியாது. பயங்கர வெயிலா இருக்கு. நான் பேசாம இங்கிருந்து கிளம்பி போய் உங்க பையனோட திரும்ப வரேன் எங்க கல்யாணத்துக்கு. இப்போதைக்கு என்னால முடியாது.
ரஜினி, நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. நீ ஐஸ் வாட்டரு கூலிங் வாட்டர் வேணும்னு கேட்ட. நான் என்ன பண்ணேன், பானையிலிருந்து தண்ணியை கொடுத்தேனா, அடடா அத்தை ஐஸ் வாட்டர் குடிச்சா மாதிரியே இருக்குன்னு என்னை நல்லா பாராட்டினியே. இப்ப கூட ஏசியில படுத்தா எந்த கூலிங்கு கிடைக்குமோ அதே மாதிரி கூலிங்கு இங்கேயும் கிடைக்கும். வெளியே அந்த மெத்த இருக்கும், அதுல போய் படுத்துக்கோ. கொஞ்ச நேரம் மூச்சை இழுத்து விடு. அப்புறம் நடக்கிற எல்லாத்தையும் கவனி. அப்புறம் பாரு, சில்லுன்னு காத்தடிக்கும், மரம் அசையும். ஆ, ஏசியில படுத்தா எந்த மாதிரி கூலிங் கிடைக்குமோ கிராமத்துலயும் அதே மாதிரி கூலிங்கு கிடைக்கும். இங்க தூங்குனாதான் தெரியும். முதல்ல வெளியே அழகா வானத்தை பார்த்துக்கிட்டே தூங்கு, ரசிச்சு ருசிச்சு தூங்கு, அப்பதான் நல்லா இருக்கும். நாங்க எல்லாம் இந்த கிராமத்துல வெயில் காலம் வந்தா எல்லாம் மாடியில இல்ல தோப்புல அப்படிதான் தூங்குவோம்.
ஆமாத்த, நான் கூட இந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க சொல்லும் போது வெளியே தூங்குற. இப்படி ராஜம்மா ரஜினியையும் சகுந்தலாவையும் கிராமத்துக்கு ஏத்தனா மாதிரி மாத்துனாங்க. அப்புறமா அஞ்சி பாபுக்கு நல்லபடியா கல்யாணமும் நடந்தது. கல்யாணம் எல்லாம் முடிச்சிட்டு ரஜினியும் சகுந்தலா அம்மாவும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. மருமக தனக்காக ஊருக்கு வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சகுந்தலா அம்மா.